vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. வார வாரம் நேயர்களாக நீங்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவு இது ஜோதிட நேரத்தின் 528வது வாரம். இதற்கு முக்கிய மூல காரணம் நேயர்கள். அடுத்ததாக பாரிவேந்தர் ஐயா அவர்கள், இளையவேந்தர் SRM Ravi அண்ணன் அவர்கள், CO madam அவர்கள், டைரக்டர் பிரேம் அவர்கள், கேமராமேன் மற்றும் டெக்னீஷியன்கள், விளம்பரதாரர்கள் கொடுக்கக்கூடிய உற்சாகம் இந்த நிகழ்ச்சி இத்தனை வாரங்களாக கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறதுக்கு முழுமையான காரணம். முதலில் அத்தனை பேர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வாரம் 15/12/2025 முதல் 21/12/2025 வரை, அதாவது கார்த்திகை 29 முதல் மார்கழி 6 வரை, மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்க்கின்ற சமயத்தில் மார்கழி மாதம் வருகின்றதனால் கார்த்திகை முடிந்து மார்கழி மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். மார்கழி மாத பலன்கள். மார்கழி 1லிருந்து 30 வரை தமிழ் நாட்கள். ஆங்கிலத்தில் 16/12/2025 முதல் 14/1/2026 புத்தாண்டு ஆரம்பிக்கிறது மார்கழியில் தான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பீடை மாதம் பீடை மாதம் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, அந்த பீடை மாதத்தில் தான் மார்கழி வருவதனால் இது பீடை மாதமெல்லாம் இல்லை, உத்தமமான மாதம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தத்துக்கு உகந்த மாதங்கள் என்பது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வருடத்தில் மார்கழி மாதத்தில் தான் எல்லா கோயில்களிலும் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜைகளும் புனஸ்காரங்களும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் என்று திருவிழா கோலம் மார்கழி மாதம். ஸோ நீங்கள் எந்த மாதத்தில் விளக்கேற்றுகளோ இல்லையோ, மார்கழி மாதத்தில் தினமும் காலையில் ஒரு அகல் தீபம் ஏற்றி கொண்டு வாருங்கள். ஒரு வருடத்துக்கு உண்டான பலனை அறுவடை செய்து கொள்ளுங்கள். இது மாதிரி தான் இன்சூரன்ஸில் சொல்கிறாங்கல்ல, மியூச்சுவல் ஃபண்டில், அது போல். முதலில் மார்கழி மாதத்தில் முதல் ராசி நாம் பார்க்க போகிறது மேஷம். குலதெய்வத்தையும் சளி தொந்தரவையும் மிக கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். தாய் வழி வருவது தந்தை வழி வாக்குவாதங்கள் வேண்டாம். வேலைக்கிழமையில் பசுமாடுக்கு அகத்திக்கீரை தவிர கொடுக்க கொடுக்க அற்புதமும் சந்தோஷமும் ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்த சங்கடங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள், அனுகூலங்கள், சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் தீரும்.
தொழிலும் உத்தியோகம் வியாபாரம் படிப்பில் தடையாக இருந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். கண்டிப்பாக சுபகாரியத்தில் உண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் செய்யக்கூடிய காலகட்டம். அதன் மூலமாக ஆத்ம ரீதியாக சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மார்கழி மாதத்தில். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். அனுமன் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத கவனம். மார்கழி மாதத்தில் முழுவதுமாக வண்டி வாகனத்தில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபம். மேலதிகாரிகளுடன் தர்க்கம் கூடாது. தனிப்பட்ட முறையில் சிறிய சிறிய வாக்குவாதங்கள் பெரிய கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சட்டத்துக்கு புறமானவர்களோட நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்துக் கொள்வது ஆத்ம ரீதியாக சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் அதீத கவனம், தொழிலில் அதீத கவனம், வியாபாரத்தில் அதீத கவனம், படிப்பில் அதீத கவனம், பழக்க வழக்கத்தில் அதீத கவனம், வண்டி வாகனத்தில் வித்தைகள் கூடாத மாதம். மிக மிக கவனமாக இருப்பது ரிஷபம் ரிஷபம் ரிஷபம். அனுமன் சாலிசாவை தினமும் கேட்பதோ அல்லது சொல்வதோ பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தலைவலி, நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், பதட்டம், படபடப்பு, பால்பிட்டேஷன் எல்லாம் கவனமாக பார்த்துக்கொள்வது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். துர்கா வழிபாடு. இரத்தத்தில் பரவக்கூடிய நோய்கள், இரத்தத்தில் உபத்திரங்கள், haemoglobin, BP, sugar, cholesterol, liver function test, kidney function test எல்லாம் ரத்தத்தை பியூரிஃபிகேஷன் செய்யும் சுவாச கோளாறுகள் என்று எப்படியே நோயாகவே சொல்லலாம். அதனால் கவனமாக இருக்கணும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதீத கவனம். மற்றபடி ஏற்றம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, திங்கக்கிழமை திங்கக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தெய்வத்தை போய் அப்படியே பிடிச்சிக்கணும். வார்த்தைகளில் தென் தடவை வார்த்தை, உன்னதமான சூழ்நிலை, சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல், துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் ரீதியாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்குறது கண்கூடாக பார்க்கக்கூடிய காலகட்டம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகன அமைப்பில் மாற்றங்கள் பரிபூர்ண திருப்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு கணபதி வழிபாடும் முதுகுத்தண்டு பிரச்சனையை மிக மிக கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். அதே சமயம் கடகராசிக்காரர்களுக்கு எல்லா காரியமும் ஜெயம்.
எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. பழைய கடன்கள் பைசலாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஏற்றம், ப்ரமோஷன், அனுகூலம், இன்க்ரிமெண்ட். மேலதிகாரிகள் உங்கள் மீது முழு அன்பையும் முழு சந்தோஷத்தையும் பரிமாறிக்கொள்வார்கள். தொலை தூரத்திலிருந்து யோக பலனை சந்தோஷமாக பெறக்கூடிய ராசி கடகம். இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக எல்லா விதமான சந்தோஷமும் அனுகூலமும் லாபத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். வியாபாரத்திலிருந்து சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். பெருமாள் வழிபாடு. அலர்ஜி, சளி தொந்தரவு, சைனஸ், ஒத்த தலைவலி அதீத கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் என்ற மாற்றங்கள் எல்லாம் சிம்மத்திற்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியாருடன் இந்த மனத்தாங்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றத்தை பெறும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். உபயோகப்படுத்தக்கூடிய அமைப்புக்கு அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம் சிம்மராசிக்காரர்களுக்கு காணப்படும். போலர் பதிகத்தை சொல்ல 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 சர்ப கிரகங்களுடைய தோஷங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம் சிம்மராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவு, தாய் வழி உறவு ஏற்றத்தையும் நம்பிக்கையும் புது புது முயற்சிகளையும் வெற்றிகளை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். எனவே கன்னியா ராசிக்காரர்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட எல்லாம் இருந்தாலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது நன்மையும் அனுகூலத்தை தரும். முக்கியமாக எல்லா விதத்திலும் யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவதும் கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் ஏற்படுவது பெரிய பலத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் எல்லாவற்றிலும் சாதிக்கலாம் என்ற நம்பிக்கையும் ஏற்படும். இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். முருகா வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், முருகனையும் பார்த்துக்கொள்ள வேண்டும், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் பார்த்துக்கொள்ள வேண்டும். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் ஏற்படும். மார்கழி மேலதிகாரிகள் விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்டத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தைரியமாக முன்னோக்கி வைக்கக்கூடிய காலகட்டம். இது அது அது இப்படி, இது எப்படி, தொழில் இப்படி, உத்தியோகம் இப்படி, வியாபாரம் இப்படி, படிப்பு இப்படி என்றெல்லாம் யோசித்து உங்களையும் உங்கள் நேரத்தையும் கெடுத்து விடாதீர்கள். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்க கேட்க அற்புதமான காலகட்டம். கண்டிப்பாக அலர்ஜி விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகளுக்கு பெரிய வெற்றியும் சந்தோஷமும் மனதில் நிம்மதியும் ஆனந்தமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். ராகவேந்தர் வழிபாடு, காது மூக்கு தொண்டை சைனஸ் ஒத்த தலைவலியில் மிக மிக கவனமாக இருப்பது முக்கியம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். வார்த்தைகள் விஷயத்தில் தேன் தடவி வார்த்தை உன்னதமான சூழ்நிலை ஏற்படுத்தும். வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுபடாமல் இருப்பதும், வார்த்தைகளில் தகராறு செய்யாமல் இருப்பதும், யாராவது ஏதாவது சொன்னாலும் ஐயா சாமி ஆளவிடு சாமி என்ற அந்த இடத்திலிருந்து நகர்ந்து கொள்வதும் நன்மை தரும். இரத்த பந்த உறவுகள், தாய்வழி உறவுகள், சுபகாரிய அமைப்பு, தடைப்பட்டிருந்த விஷயங்கள் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், கொடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள், தனிப்பட்ட முறையில் யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் ஆற்றமும் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. மனதில் இருந்த பாரங்கள் குறைந்து எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் நிச்சயமாக பெறக்கூடிய காலகட்டம். விநாயகர் வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக தலைவலி சம்பந்தப்பட்ட, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட, ஒத்தவழி தலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத கவனமாக இருக்கணும். தூக்கமின்மை தான் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும் தனுசுக்கு. மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்கணும். உத்தியோகத்திலும் வியாபாரத்திலும் தர்க்கங்கள் செய்யாமல் விட்டு கொடுத்து போகிறது நன்மையும் அனுகூலத்தையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். லாபமும் சந்தோஷமும் அனுகூலம் சுபவிரயமும் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு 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 என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அதீத ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறுவதும், பிள்ளையாருக்கு வழிபாடு செய்வதும், பிள்ளையாரை விடாமல் பிடித்துக் கொள்வதும், கால் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத கவனமாக இருக்கிறதும், உடற்பயிற்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும், படிக்கட்டு உயரமான இடங்கள் வழுக்கலான இடங்களில் அதீத கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா சனியும் விலகி இருக்கிறதுனால் சனியால் மிகப்பெரிய நன்மைகளும் சந்தோஷம் பெற்றாலும் அதை ஃபாலோஅப் செய்வது நீங்களாக இருக்கக்கூடிய காலகட்டம். தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, படிப்பு அபிவிருத்தி என்ற அபிவிருத்திக்கு குறைவில்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். யோகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். இழுபறியாக இருந்த வேலை வாய்ப்புகள், தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு எல்லாமே டக்கு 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 டக்குன்ற கிளியரன்ஸ் ஆகக்கூடிய அற்புதமான காலகட்டம். மகர ராசிக்காரர்கள் வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பது நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் இருந்தாலும் மன அழுத்தம் அனுகூலங்கள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். 18 வயதை கடந்த கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வண்டி வாகனத்திலும் உணவு விஷயத்திலும் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருக்கணும். இழுபறியாக இருந்த வேலை வாய்ப்புகள்லாம் ஜம்முன்னு உங்களுக்கு உட்கார வைக்கக்கூடிய காலகட்டம். சொந்த அமைப்பில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள். தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, படிப்பு அபிவிருத்தி என்று அபிவிருத்திக்கு ஏற்றங்களும் சந்தோஷங்களும் தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகளெல்லாம் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுவது கும்பத்திற்கு அமைப்பாக காணப்படும். வாகன அமைப்பிலிருந்து சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும் கும்பத்துக்கு யோக பலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம், சந்தோஷம், அனுகூலங்கள். சிவனை வழிபாடு செய்வது, கழுத்து பகுதிகளுக்கு உடற்பயிற்சி செய்வதும், கால் பகுதிகளுக்கு உடற்பயிற்சி செய்வதும் மிக மிக முக்கியம் என்பதை மீனராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மீனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனம் விட்டு பேசுவது பல விதத்தில் நன்மைகள், சந்தோஷங்கள், அனுகூலங்கள், உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம் எல்லாம் ஏற்படும். செவ்வாய்க்கிழமையில் பசுமாடுகளுக்கு உணவளிக்க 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 தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கி எல்லா விதத்திலும் ஏற்றத்தையும் அனுகூலத்தை பெறக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள், கேளிக்கை, கிண்டல் போன்ற விஷயத்தில் இருந்த பாதிப்புகளெல்லாம் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்பட்டு எல்லாவற்றிலும் உங்களால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம்.